Maars media நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
எனதருமை கடகராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு july மாத ராசி பலன். பா அப்படி இப்படி ஆறு மாதம் ஓடி போச்சு. இப்போ ஏழாம் மாசத்துல இருக்கோம். இந்த ஏழாம் மாதமாவது எப்படிப்பட்ட மாதம்? ஏறுமுகமாக இருக்குமா அல்லது கவனமாக இருக்க வேண்டிய மாதமா? பரிகாரமா என்ன பண்ணினா ரொம்ப வெற்றி? அதை பற்றியெல்லாம் நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், உங்களோட லாபஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய பதினோராம் இடத்துல சுகாதிபதியும் லாபாதிபதியுமான சுக்கிர பகவான் ஆட்சி அமைத்து சஞ்சாரம் பண்றார். இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு அற்புதமான பலாபலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா சுக்கிர பகவான் சுகாதிபதி லாபாதிபதி, அவர் லாபஸ்தானத்தில் இருக்கிறது, அதுவும் ஆட்சி. ஸோ உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்க்கிற அந்த முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். தொழில் வியாபாரம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். சில பேருக்கு மனசுல சந்தோஷம் அதிகமாகவே இருக்கும். ஆனால் எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருக்கணும், அவ்வளோதான். ஏன்னா சந்தோஷம் அதிகமானாலும் சரி துக்கம் அதிகமானாலும் சரி நம்ம கவனம் சிதறக்கூடும். அதனால கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. இருந்தாலும் இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு சந்தோஷமான செய்திகள் அருமையாக வந்து சேரும். அதே போல இன்னைக்கு விலை உயர்ந்த பொருளை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கலாம். இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இந்த சுக்கிர பகவான் எங்க வராருன்னு பார்த்தீங்கன்னா பனிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானத்தில் அயனசயன போகஸ்தானமாகி விரயஸ்தானத்தில் குருவுடன் இணைந்து குரு சுக்கிர யோகத்தை கொடுக்கிறார். செலவுகள் அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதேபோல் வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்களுக்கு ஏற்பாடு செய்து கொள்வீர்கள். இடமாற்றம் இனிமையாக அமையும். நீண்ட நாட்களாக தள்ளிப்போன வரன்கள் திடீரென வந்து உங்கள் மனதை மகிழ்விக்க செய்யும். திருமண யோகம் கைகூடி வரும். அடுத்தபடியா விரயஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய பனிரெண்டாம் இடத்தில் தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி சூரியன் மற்றும் ஆறு ஒன்பது குடையாதிபதி குரு பகவான் ரெண்டு பேரும் இருக்காங்க. பன்னிரெண்டாம் இடம் என்ன? பன்னிரெண்டாம் இடம் அப்படின்னாலே செலவு அதிகமாக இருக்கும். ஏதாவது தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி அப்படிங்கும்போது தனவரவு வரும், அதே சமயம் செலவுகளும் அதிகர அதிகரிக்கிற மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி ஆறு ஒன்பது குடை அதிபதி கடன் வாங்க நேரிடலாம் சில பேருக்கு. ஏன்னா செலவுகள் அதிகரிக்கலாம் அப்படிங்கிறதுனால கடன் வாங்கி சமாளிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு சிலருக்கு உருவாகும். அல்லது புதிய கடன்கள் அல்லது பழைய கடன்களை அடைப்பதற்கு புதிய கடன்கள் வாங்கக்கூடிய ஒரு சூழல் சிலருக்கு உருவாகலாம். தந்தையாரின் மூலம் சில செலவுகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இருந்தாலும் குருவோட பார்வைன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட சுகஸ்தானத்தில் விழுறது ஐந்தாம் பார்வை, சுகத்துக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. அதே சமயம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக இருக்கும். வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். அடுத்தபடி ஏழாம் பார்வையாக உங்களோட பகிரன ரோகஸ்தானத்தை பார்க்குற உத்தியோகத்திலையும் சரி தொழில் வியாபாரத்திலும் சரி நீங்கள் வைக்கிறது தான் சட்டம், அப்படி ஓடிட்டு இருக்கும். அதே சமயம் கடன்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு இருந்தாலும் அதை எப்படி அடைப்பது என்ற எண்ணம் உங்களுக்கு உருவாகும். அடுத்தபடியாக ஒன்பதாம் பார்வை உங்களோட அஷ்டமராசியை பார்க்குறார். அஷ்டமராசியை குரு பகவான் பார்க்கறது ரொம்ப விசேஷம். உடல் ஆரோக்கியம் சிறப்படையும்.
பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இந்த சூரிய பகவான் எங்கே வர்றாருன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ஜென்மராசிக்கு வந்துடுவார். விரயஸ்தானத்தை விட்டு விலகி உங்கள் ஜென்மராசிக்கு வந்துடுவார். உடல் உஷ்ணம் அதிகமாகலாம், அதேமாரி முன்கோபம் அதிகமாகலாம். ஏன்னா கொஞ்சம் டென்ஷன் இருக்கும், அதனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. எடுக்கிற காரியங்கள்லையும் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அடுத்தபடியாக ஜென்மஸ்தானத்தில் மூன்று பன்னிரெண்டு கூடிய அதிபதி புதன். புதன் வந்து ஜென்மராசியில் இருக்கிறது ரொம்ப விசேஷம். என்ன நீங்கள் எடுக்கிற காரியங்கள்ல தெளிவாக இருக்கும், புத்தி கூர்மையாக இருக்கும். ஒவ்வொரு விஷயத்துலையும் அறிவு முன்னிட்டு சில வேலைகளை செய்வீங்க. அதெல்லாம் உங்களுக்கு அற்புதமான ஒரு பலாபலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அதேமாதிரி படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் அற்புதமான ஒரு யோகம், முன்னேற்றம். அடுத்தபடியாக எழுத்து மற்றும் அச்சுத்துறையில் இருக்கும் அன்பர்களுக்கு புதிய வாய்ப்புகள் மிளிரும். அடுத்தபடியாக பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இந்த புத பகவான் எங்கே வர்றாருன்னு பார்த்தீங்கன்னா வக்ரகதியில விரயஸ்தானத்துக்கு வர்றார். பன்னிரெண்டாம் இடம் அப்படியே பின்னாடி பின்னோக்கி வந்துடுறார். செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதேமாரி நீண்ட நாட்களாக வசூலாகாத சில பண வரவு இப்போ வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அதை வைத்து நீங்கள் அந்த செலவுகளை சமாளிப்பீர்கள். தனவாக்கு குடும்பஸ்தானத்துல ஐந்து பத்து குடை அதிபதி செவ்வாய் மற்றும் கேது, அதாவது இந்த புஜ கேது யோகம் அப்படின்னு சொல்லுவா. அது இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால குழந்தைகளின் மூலமா சில நன்மைகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஆன்மீக பயணங்கள் உங்களுக்கு அற்புதமா இருக்கும். தொழில் வியாபாரத்தை அபிவிருத்தி செய்து மேலும் முன்னேற வேண்டும் என்ற எண்ணம் உருவாகும். இருந்தாலும் சில ஞானங்கள் உங்களுக்கு கிடைப்பதால் பொறுமையாக செயல்பட்டு வெற்றியினை ஈட்டுவீர்கள். உத்தியோகத்தில் பொறுமையாக செயல்படுவீர்கள். அதன் மூலமாக நீங்கள் எதிர்பார்க்கும் சில காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். அடுத்தபடியாக சீருடை பணியாளர்களாகிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறையில் வேலை பார்க்கும் அன்பர்களுக்கு எதிர்பார்க்கும் இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு சற்று காலதாமதமாகி அற்புதமாக நிறைவேறும். அடுத்தபடியாக இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இந்த செவ்வாய் பகவான் எங்கே வராருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட சகாயஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய மூன்றாம் இடத்துக்கு வந்தோடனே உங்களுக்கு சில மாறுதல்கள் அற்புதமாக கிடைக்கும். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் அற்புதமான எதிர்பார்த்த சில மாற்றங்கள், உயர்வுகள் வந்து சேரலாம். அஷ்டமஸ்தானத்தில் ராகு, எட்டாம் இடத்துல ராகு இருந்தாலே பிரச்சனை தான் குடும்பத்தில். ஆனால் குருவோட ஒன்பதாம் பார்வை வாங்கிக்கிறதுனால சவாலே சமாளி அப்படி போவீங்க. இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. குடும்ப விஷயத்தில் மற்றவங்களோட பேச்சை கேட்காதீங்க. அதே மாதிரி மற்றவங்களை தலையிடவும் விடாதீங்க. புரியுதா? இப்போ கணவன் மனைவி ஒரு பிரச்சனை அப்படின்னா அதை மூணாவது மனுஷங்கிட்ட ஷேர் பண்ணி அவங்க மூலமாக தீர்வு கிடைக்குமோ அப்படின்னு பார்க்காதீங்க. நீங்களே ஒருத்தருக்கு ஒருத்தர் மனம் விட்டு பேசுங்க, அதுவே சரியாயிடும். கரெக்டா? இந்த மாதிரி இருந்தாலே வெற்றி. அடுத்தபடியா பாக்கியஸ்தானத்துல ஏழு எட்டு கூடிய அதிபதி சனீஸ்வர பகவான். சனீஸ்வர பகவான் பதில்னா ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது ரொம்ப விசேஷம். அஷ்டமராசியை விட்டு விலகினோடனே உங்களுக்கு ஓரளவுக்கு நன்மைகள் அப்படின்னாலும் ஓரளவுக்கு தெளிவு தான் கிடைச்சிருக்கு. பெரிய அளவில் நன்மைகள் வரல. பாக்கியங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு பாக்கியம் உங்களுக்கு இன்னும் வரல. பொறுமையாக தான் இருக்கீங்க. அந்த பொறுமைக்கு கண்டிப்பாக பரிசு இருக்கு. இருந்தாலும் இல்லத்தில் சுபகாரிய பேச்சுக்கள் நிறைவேறும். எடுக்கிற காரியங்கள் மகனுக்கோ அல்லது மகளுக்கோ திருமண வயதில் இருந்தால் கண்டிப்பாக அந்த திருமண யோகம் அருமையாக வந்து சேரும். இருந்தாலும் உங்களோட உடல் ஆரோக்கியம் கவனிக்கப்பட வேண்டும். வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியமும் கவனிக்கப்பட வேண்டும். இந்த நேரத்தில் நண்பர்கள் ஆதரவாக இருப்பார்கள். தொழில் வியாபாரத்தில் கூட்டாளிகள், பங்குதாரர்கள் ஆதரவாக இருப்பார்கள். புதிய முதலீடு செய்யும் எண்ணம் சிலருக்கு உருவாகும். பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இந்த சனீஸ்வர பகவான் வக்ரகதி அடைகிறார். வக்ரகதி அடைகிறார் அப்படிங்கும்போது கிட்டத்தட்ட அஷ்டம ராசின்னு வச்சுக்கலாம். ஸோ உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும், பேசுகிற வார்த்தைகளில் கவனமாக இருக்கணும், வாகன பயணங்களில் கவனமாக இருக்கணும். முக்கியமாக மருத்துவ செலவுகள் ஏதாவது இருந்ததுன்னா அதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கோங்க. சரியா? ஒவ்வொரு விஷயத்துலையும் தெளிவாக நீங்கள் காயை நகர்த்துறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்துலலாம் சிறப்பு அக்கறை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இருந்தாலும் இந்த மாதம் முழுவதும் ஏதாவது ஒரு ஸ்லோகம் சொன்னால் ரொம்ப வெற்றியாக இருக்குமே அப்படின்னு இந்த ஒரு ஸ்லோகம் உங்களுக்கு சொல்கிறேன். அதை நீங்கள் தினந்தோறும் முடிஞ்சால் நூற்றி எட்டு தடவை, இல்லைன்னா ஐம்பத்தி நாலு இருபத்தி ஏழு சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். என்ன அப்படின்னா, ஓம் ஸ்ரீ சந்திர மௌலீஸ்வராய நமக, ஓம் ஸ்ரீ சந்திர மௌலீஸ்வராய நமக. இதை நூற்றி எட்டு தடவை சொல்லுங்கள். இல்லைன்னா ஐம்பத்தி நாலு இருபத்தி ஏழு பதினொன்று இந்த ரேஞ்சில் நீங்கள் சொல்லுங்கள். சப்போஸ் இன்றைக்கி வந்து மொத மொதல் நாள் வந்து நூற்றி எட்டு சொல்கிறீங்க, அடுத்த நாள் வந்து என்னால் நூற்றி எட்டு சொல்ல முடியல சுவாமி, நான் ஐம்பத்தி நாலு சொல்கிறேன், தாராளமாக சொல்லுங்கள். சரியா? ஆனால் என்ன, மனப்பூர்வமாக சொல்லுங்கள். மனசார உங்களோட பிரச்சனைகளை சொல்லி மனசார இந்த பிரச்சனைகள்லாம் தீரணும், நல்லபடியான ஒரு முன்னேற்றம் வரணும்னு வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். இருந்தாலும் மாதம் முழுவதும் வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை மூணு நாளும் புத்துக்கோயில் போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது. சரி, முடியாத பட்சத்தில் செவ்வாய் அல்லது வெள்ளி அல்லது ஞாயிறு மூணு நாள் போயிட்டு, மூணு நாளில் ஒரு நாள் போயிட்டு அம்பாளையும் நாகர் வழிபாடும் செஞ்சுட்டு வாங்க. அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. புதன்கிழமை புதன்கிழமை பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு துளசி மாலை கொண்டு பெருமாளையும் தாயாரையும் சேவிச்சுட்டு வாங்க. அற்புதமான முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக குரு பகவானை திருப்திப்படுத்தணும். அதனால நவகிரகங்களில் உள்ள குரு பகவானிற்கு நெய் தீபம் ஏற்றி குரு பகவான் காயத்ரி ஓம் ரிஷபத்வஜாய வித்மிகே குருணிஹஸ்தாய தீமிகி தன்னோ ப்ரகஸ்பதி பிரச்சோதயாத் ஒரு பதினோரு தடவை சொல்லிட்டு அப்படி ஒரு ஒன்பது சுத்து சுத்திட்டு வந்துருங்கோ. அற்புதமான முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இல்லத்தில் சுபகாரிய பேச்சுக்கள் நிறைவேறும். தொழில் வியாபாரம் உத்தியோகம் சிறப்பாக அமையும். புதிதாக வேலை தேடும் குழந்தைகளுக்கு நல்ல வேலைவாய்ப்பு உருவாகும். திருமண யோகம் கைகூடும். இல்லத்தில் மங்கள காரியங்களின் மூலமாக சந்தோஷம் நிலைத்திருக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.